Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்றைக்கி 3 வெரைட்டிஸ் ஆஃப் கப் கேக் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஐட்டமை செலக்ட் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு கோதுமை வச்சு கப் கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம எடுக்கிற கப்பில் 3/4 கப்பு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மெஷரிங் கப் இல்லை அப்படின்னாலும் வீட்டில் பயன்படுத்துகிற டம்ளரை கூட நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 3/4 டம்ளர் சர்க்கரை, அதே எதை யூஸ் பண்ணுறோமோ அதே நம்ம எல்லா அளவுகளும் எடுத்துக்கலாம். நான் இந்த கப்பில் 3/4 கப்பு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். இதில் 4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒரு பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணிடுங்க. ஒரு கப்பு கோதுமை மாவு லூசனாகவே எடுக்கணும். அளவு எடுக்கும்போது அழுத்திலாம் மாவு எடுக்கக்கூடாது. பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா நம்ம வீட்டில் பயன்படுத்துகிறது ஒரு 3/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. பால் அதே கப்பில் 3/4 கப்பு ஆட் பண்ணிக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த கேக் குட்டீஸ்க்கெலாம் வீட்டிலையே செஞ்சு கொடுத்தா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதில் நம்ம ஒரு முட்டையை ஆட் பண்ணலாம். தனியாக ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. முட்டை ஆட் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னீங்கன்னா தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை கேக் மிக்ஸில் ஆட் பண்ணி கேக் பேட்டரை ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான், கேக் மிக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி வீட்டில் இருக்க சின்ன சின்ன கப்பெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரே அளவுகளாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கப்லேயும் ஃபில் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கப்லேயும் 3/4 கப்பு இருக்கிற மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கேக் பேக் ஆனால் அந்த கப்போட அளவு சரியாக இருக்கும். இந்த மாதிரி 4 கப்பில் நான் ஃபில் பண்ணிக்கிட்டேன். குக்கரை 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உள்ளே இந்த மாதிரி ஒரு பிளேட் அல்லது ஸ்டாண்ட் இருந்தாலும் உள்ளே எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி கப்பெல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை வந்து இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேம்லேயும் இல்லாமல் ஸ்லிம்லேயும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 30 மினிட்ஸ் பேக் பண்ணோன்னா நம்மளுக்கு கப் கேக் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு கத்தியை விட்டு பார்த்தோம்னா நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிடலாம். நல்லா வெந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஓரங்கள்லாம் நம்ம எடுத்து விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறமா எடுக்கணும். அழகாக கப் கேக் ரெடி ஆகிடுச்சு. எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் கேக் செய்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க வந்து நான் தான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன்னு ஹெல்ப் பண்ணாங்க. கேக் எப்படா பேக் ஆகி ரெடி ஆகும் அப்படின்ட்டு டெம்டிங்காக இருந்தாங்க. பாருங்கள், கேக் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது, டெக்ஸ்சரும் நல்லா வந்திருக்கு. ஹெல்த்தியாக கோதுமை வச்சு நம்ம இந்த மாதிரி வீட்டிலையே செஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ரவா யூஸ் பண்ணி கப் கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கப்பில் 3/4 கப்பு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். நீங்கள் டம்ளரில் கூட எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் சர்க்கரையை ஆட் பண்ணிவிட்டு ஏலக்காய் 4 ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் இதில் ஆட் பண்ணிடலாம். பேக்கிங் சோடா ஒரு 3/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ரவை அரை கப் எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு அரை கப்பு. இதில் vanilla essence half teaspoon add பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணான்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அடுத்து நெய் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் நெய் ஆட் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா ரீஃபைண்ட் ஆயில் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பால் 3/4 கப்பு ஆட் பண்ணிடலாம். கேக் மிக்ஸை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கேக் மிக்ஸ் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. கப்பில் நெய் அப்ளை பண்ணி டஸ்டிங் பண்ணி எடுத்தாச்சு.
3/4 கப்பு இருக்கிற மாதிரி அளவுகளை நம்ம இதை ஆட் பண்ணிடலாம். குட்டீஸ் வந்து விருப்பப்பட்டாங்கன்னா அதில் ஜெம்ஸ் வச்சு ஃபில் பண்ணிட்டோம். அதே மாதிரி 4 கப்லேயும் ஃபில் பண்ணி எடுத்துடலாம். இந்த டைமில் நீங்கள் குக்கரை அடுப்பில் வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். 5 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கரோட மூடியில் இருக்க கேஸ்கெட்டும் விசிலும் நம்ம போடக்கூடாது. ஃபஸ்ட் டைம் கோதுமை கேக் பண்ணும்போது சொல்ல மறந்துட்டேன். நான் டெக்ஸ்ட்டு கீழே கொடுத்துட்றேன். அந்த மூடியில் இருக்கிறத மறக்காமல் ரிமூவ் பண்ணிவிட்டு கேஸ்கெட்டை அப்புறம் தான் நம்ம பேக் பண்ணணும். இந்த மாதிரி 4 கப்பில் நான் ஃபில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். குக்கரும் நல்லா சூடாயிடுச்சு. அதில் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த 4 கப்பையும் இந்த மாதிரி வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 20லேருந்து 30 மினிட்ஸ் பேக் பண்ணிக்கோங்க. நம்ம 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் செக் பண்ணலாம் பேக் ஆயிருக்கான்ட்டு. பேக் ஆகிருக்கு. உங்களுக்கு ஒரு வேளை பேக் ஆகலை அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸ் சேர்த்தி வச்சுக்கோங்க. நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி எடுங்க. பாருங்கள் எவ்வளோ ஃப்ளஃபியாக வந்திருக்கு. ரவா வச்சு பண்ணியிருந்தோம், அதுவுமே நல்லா வந்திருக்கு கன்சிஸ்டன்சி. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்க்கு விருப்பப்பட்ட சாக்லேட் ஃப்ளேவர் கேக். அதே கப்பில் 3/4 கப் சர்க்கரை எடுத்துக்கலாம். 4 ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு இதை அரைச்சி எடுத்துடலாம். பவுடர் பண்ண சர்க்கரையை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடா 3/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுலேயே பேக்கிங் பவுடர் ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நான் ஒரு கப்பு மைதா ஆட் பண்ணியிருக்கேன். சாக்லேட் ஃப்ளேவர் அப்படிங்கிறனால மைதா மாவில் செஞ்சுருக்கோம். நெய் இதில் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில் பயன்படுத்திக்கலாம். பால் அதே மாதிரி 3/4 கப் இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் கொக்கோ பவுடர் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க.
வெண்ணிலா எசன்ஸ் ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணான்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். கேக் பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி கப்பில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 3/4 ஆஃப் the cup add பண்ணோம்னா போதும். மைதா கேக் அப்படிங்கிறனால இன்னும் கொஞ்சம் ஃப்ளஃபியாகவே வரும். நீங்கள் 3/4 விட கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணலாம். 4 கப்லேயும் இந்த மாதிரி ஃபில் பண்ணி எடுத்துக்கிட்டோம். குக்கரை அடுப்பில் வச்சாச்சு. அது ஒரு 5 நிமிஷம் நல்லா சூடாகிட்டுருக்கட்டும். குக்கர் நல்லா சூடாகிடுச்சு. இந்த மாதிரி உள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சு 4 கப்பையும் உள்ளே வச்சுக்கலாம். முன்ன சொன்ன மாதிரியே கேஸ் கட்டும் மறக்காமல் விசிலும் எடுத்துட்டு போடுங்க. ஒரு அரை மணி நேரம் பேக் பண்ணி எடுத்தோம்னா சாக்லேட் ஃப்ளேவர் கேக் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.